மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் ரொமான்டிக் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து வீரா கிட்ட வந்து கன்வின்ஸ் பண்ணி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே வந்து ராகவன் வந்து வராங்க. வந்தோடனே வந்து கண்மணி கிட்டக்க வந்து பேசுகிறாங்க. என்ன ஆச்சுங்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, லைட்டாக அப்போ ஆர்டிஸ்ட் வந்து வரலையா, அதனால் வந்து மாறனை நடிக்க வைக்கலான்ட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே, அவனுக்கு நடிக்கிறதுல விருப்பமே இல்லை, அவன் வீரா நடிக்கிறதையே வந்து நடிக்கக்கூடாதுன்னு சொன்னவன் அவன்கிட்ட எப்படி பண்ணுறது, டேரக்டர் ஓகேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னோடனே, இந்த பக்கம் அவெல்லாம் நடித்தா சரியாகவே வராது அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் மா டக்குன்னு வந்து மனசு ஒரு மாதிரி ஆகிறான் அப்படின்னு ராகவனுங்கிறத அவனுக்கு பாசிட்டிவாக பேசணுங்கிறதுக்காக கண்மணி வந்து அப்படி சொல்லலைங்க, அவங்க வீராவாவது கொஞ்சம் நடித்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கா, மாறனுக்கு வந்து அந்தளவு நடிக்க தெரியாதுல்ல, அதுக்காக சொன்னேன், அதெல்லாம் அவர் மேனேஜ் பண்ணிப்பாரான், சரி நான் போய் வந்து மாறன்கிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் கிட்ட வந்து பேசுகிறதுக்காக ராகவன் தயங்கி தயங்கி வராங்க. ஏன் இப்படி வந்து ரொம்ப தடுமாறிக்கிட்டே பேசுகிற அப்படின்னோடனே, இல்லை நடிக்கிறதுக்கு ஆள் வரல, நீ தான் நடிக்கணும் வீராவோட ஹஸ்பண்டா அப்படின்னு. இது மாறன் வந்து ரொம்ப சந்தோஷம் தாங்கலை, பக்கத்தில் கண்மணி வச்சுக்கிட்டு செமையாக சொன்னாப்புல, இதுக்கே இவ்வளோ தயங்குற, தாராளமாக நான் நடிக்கிறேன் டேரக்டர் சார், ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன் அப்படின்னோடனே, இந்த பக்கம் அப்பாடா நல்லபடியாக வந்து காசு வந்துடும், இனிமேல் பிரச்சனை இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் நான் சொன்னேன் நீயும் அதை தானே சொன்ன அப்படின்னு கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க டேரக்டரும் அசிஸ்டண்ட்டும். இந்த பக்கம் கரெக்டாக வந்து மாறன் வந்து மேலேருந்து வந்து ரெடி ஆகிட்டு பவுடர்லேருந்து எல்லாமே போட்டுட்டு பட்டு வேட்டி பட்டு சட்டையில் வந்து மாடிப்படியில் நடந்து வந்துட்டு இருக்காங்க. கண்மணி டேரக்டர் ராகவன் எல்லோரும் வந்து மாறனை வந்து பார்த்தோன்னே வீரா வந்து டென்ஷன் ஆகிடுறாங்க. டைலாக் ப பேசிகிட்டு இருக்கப்ப இவனுக்கு ஹஸ்பண்டாலாம் என்னால் நடிக்கவே முடியாது, முடியவே முடியாது, யார் என்ன சொன்னாலும் சரி அப்படின்னோடனே, இந்த பக்கம் வந்து தயவு செஞ்சு கொஞ்சம் ஒத்துக்கமா அப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணிடுறாங்க ராகவன். இல்லைன்னா வந்து மொத்தமும் இல்லை நிறைய கஷ்டமாகி போய்டும், லாஸ் ஆகிடும், இன்றைக்கி வந்து டிவியில் வந்தாகணும், அதுக்காவது ஒத்துக்க அப்படின்னோடனே சரி அப்படின்றாங்க. கரெக்டாக வந்து ரெண்டு பேரையும் வந்து அழைச்சிட்டு வர்றாங்க. அழைச்சிட்டு வந்தப்போ வந்து டைலாக்லேருந்து எல்லாமே சொன்னோன்னே, நீங்கள் அங்கேருந்து நடந்து வரீங்க, நடந்து வந்தோடனே கரெக்டாக வந்து இதான் டைலாக் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கரெக்டாக வந்து மாறன் வராங்க. நடந்து சரி வீராவும் ரெண்டு பேரும் ஜோடியாக வர்றதை பார்த்தோன்னே செம க்யூட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்போ வந்து வீரா வந்து பேசுகிறாங்க, எதுக்குங்க என்னை இங்கே அழைச்சிட்டு வந்திருக்கீங்க, எல்லாம் அந்த க கடையில் இருக்கிற நம்பிக்கையை வச்சு தான் உன்னை சமாதானப்படுத்திடலாம் பொண்டாட்டி அப்படின்னு சொன்னோன்னே, நீ என்ன வந்து இந்த டைலாக்குக்கு முன்னாடி நாலு வார்த்தை வருமே அதை ஏன் விட்டுட்ட அப்படின்னோடனே, இங்கே வந்து director sir cut cut cut, ஒன்றும் அவசரம் இல்லை, பதட்டப்படாமல் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே வந்து ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி பேசி வச்சுக்கிட்டு வாங்க, டைலாக் வந்து நாங்கள் சொல்கிறது தான், நீங்கள் உங்கள் மனசில் என்ன தோணுதோ அதை பற்றி பேசுங்க, உன் மனசில் தோணுதை பேசுகிறதா மாறன் வந்து ஓகே ஓகே அப்படின்னு சொல்கிறேன். இந்த பக்கம் இன்னும் குஷி ஆகிடுறாப்புல. வந்தோன்னே ஒரே டேக்கில் வந்து மாறனும் சரி வீ வீராவும் சரி மறுபடியும் அடிக்கடி வந்து மா மாறன் வந்து பொண்டாட்டி க்யூட் பொண்டாட்டி அப்படின்னு சொன்னோன்னே டேய் அப்படின்னு கண்ணில் பார்த்துட்டு வேறு எதுவும் சொல்லாமல் இருக்காங்க.
அடுத்தது புடவை செலக்ட் பண்ணுற செக்ஷனுக்கு வந்துடுறாங்க. ரெண்டாவதுக்கு வந்தோடனே ஏன் மாறன் கிட்ட வந்து கேட்குறாங்க, ஏங்க உங்கள் பட்ஜெட் வந்து டைட்டாக இருக்காதா, இப்போ ஒரு புடவை வாங்குறீங்களே அப்படின்னு ரெண்டு புடவை எடுத்துக்கன்னு சொல்கிறீங்க, உங்களுக்கு கஷ்டமாக இருக்காதா அப்படின்னு. சேச்சா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, இந்த மாதம் ஆடி மாதம்ல அதனால் தள்ளுபடி நிறையா இருக்கும் அப்படின்னா எனக்காக ரெண்டு எடுத்து கொடுக்குறீங்களா, நான் ரெண்டுன்னா நாலு கிடைக்கும்ல அப்படின்னு தாராளமாக எடுத்துக்க பொண்டாட்டி அப்படிங்கிறாங்க. கடையில் வந்து பேக்கை எடுத்து தூக்கி காமிச்சிட்டு, என் மனசுலேயும் சரி எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி இங்கே கடைக்கு வாங்க, நம்ம வந்து சந்தோஷமாக போங்க அப்படிங்கிற மாதிரி அந்த டைலாக் ஒன்று சொல்லிடுறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து கட் பண்ணிவிட்டு இங்கே எல்லோரும் வந்து ராகவன்லேருந்து எல்லோரும் கை தட்டுறாங்க. இந்த பக்கம் கண்மணி வந்து வேறு வழி இல்லையே அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் நடிக்க வச்சிட்டோமே அப்படிங்கிற கடுப்பில் இருக்காங்க. அப்போ தான் வந்து வீரா வந்து தனியாக போயிடுறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு கண்மணி வந்து பேசுகிறாங்க. மாறனை நினச்சிக்கிட்டே வந்து பழசெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க வீரா. நான் எல்லாமே ஒன்றால் தான் நான் நடித்தேன், ஏன் இதுக்காக இது மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும்னு சொல்லிட்டு தான் ஆரம்பத்துலேயே நான் நடிக்க நான் நடித்ததுக்கு காரணமே நீ தான் கண்மணி அப்படின்னோடனே, உனக்கு உள்ளுக்குள்ளே வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்னு எனக்கு தெரியும், பட் இருந்தாலும் வந்து உன் காதலை வந்து நீ வேறு யாரை லவ் பண்ணியிருந்தாலும் நான் சேர்த்து வச்சுருப்பேன், ஆனால் கடைசியில் இவன் நான் லவ் பண்ண பார்த்தியா, என்னை மன்னிச்சிரு, இவன் கூட வந்து நான் உன்னை வந்து இன்றைக்கி வேணால் நடிக்க வச்சிடலாம், ஆனால் ஜென்மத்துக்கும் அவனால் வந்து நிஜத்தில் வந்து உன்னோட கணவராக நான் விடவே மாட்டேன், உன் காதலையும் நான் சேர்த்து வைக்க மாட்டேன் அப்படின்னு வந்து உன் மனசில் ஆழமாக இருக்கான்னு எனக்கு நல்லா தெரியும், அதை நீ உணர்றதுக்குள்ளே அவனுக்கு நான் இன்னொரு கல்யாணம் அவனுக்கும் சரி உனக்கும் சரி பண்ணி வைக்கிறது தான் என்னோடய திட்டம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே ராகவன் வந்து ராமச்சந்திரன் கிட்ட ஆடெல்லாம் முடிச்சாச்சு, மாறனை வச்சு எடுத்து முடிச்சிட்டோம் அப்படின்னோடனே, யாரை கேட்ட அவனை வச்சு எடுத்த அப்படின்னோடனே, வேறு வழி இல்லை சுச்சுவேஷன் எடுத்தாச்சு, ஆடும் கொடுத்து முடிச்சாச்சு அப்படின்னோடனே, அவன் நாளை பின்ன ரோட்டில் தள்ளாடிட்டு வந்தான்னா அவனை வந்து நம்ம எவ்வளோ பெரிய சிக்கல்லாம் வரும் தெரியுமா அப்படின்னா, அதெல்லாம் வரமாட்டான்னு வள்ளி சப்போர்ட் பண்ணோன்னே இந்த பக்கம் என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் ஆடு வந்து டிவியில் வருதுன்ட்டு வள்ளியும் சரி மாறனும் ரெண்டு பேரும் உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருக்கப்ப வந்து முடிஞ்சிருச்சு, சூப்பராக நடிச்சிருக்கடா அப்படின்னோடனே, இன்னொரு தடவை பார்க்கணுமே அப்படின்னோடனே, பரவாயில்ல நான் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன், டிவியில் போடுறேன், நீ அடிக்கடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. மாறன் வந்து வீராவை வந்து அவ்வளோ சந்தோஷமாக விரும்புகிறத வந்து அவங்க கண்ணுலேயே வந்து வள்ளி கண்டுபிடிச்சிட்டாங்க. இவங்க ரெண்டு பேர் ஜோடி பொருத்தம் நல்லா இருக்குது, பேசாமல் இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், இவன் வேறு ஒரு வேளை வீராவை தான் லவ் பண்ணுறானோன்னு யோசிக்கிறாங்க. அதோட முடியுது.